இன்றைய நாளுக்கான IndraiyaVirunthinar பகுதியினூடாக இணைந்திருக்கிறோம். IndraiyaVirunthinar பகுதியிலே இன்றைக்கு நாங்கள் அழைத்து வந்திருக்கக்கூடியவர் ஒரு கிராஃபிக் டிசைனராக இருந்து கொண்டு இந்த இயற்கை வழியிலான விவசாயத்தை கை கொள்ளக்கூடிய ஒரு இளைஞனை அழைத்து வந்திருக்கிறோம். இந்த சமூகத்தில் அடுத்த தலைமுறையினர் வந்து என்னதை தேடி போய்கொண்டிருக்கிறார்கள்? நாகரிக மாற்றத்தால் எங்களுடைய பாரம்பரியத்திலிருந்து வெகு தூரத்திற்கு போய்விட்டார்கள். எங்களுடைய பாரம்பரிய முறைகளையும் தொன்மையான எங்களுடைய உணவு பழக்க வழக்கங்களையும் கூட கை கொள்கிறார்கள் இல்லை என்ற ஒரு குற்றச்சாட்டு வந்து இன்றைய நாள சமூகத்தில் இருந்து கொண்டிருக்கிற நேரத்திலே ஒரு இளைஞராக, அதே நேரத்தில் இன்னொரு தொழிலில் இருந்து கொண்டு பகுதி நேரமாக இந்த இயற்கை விவசாயத்தை முன்னெடுக்கக்கூடியவர் ஸ்டாலின் இணைந்திருக்கிறார். அவரை சந்திக்கலாம். வணக்கம் ஸ்டாலின்.
வணக்கம்.
எப்படி இந்த ஆர்வம் வந்தது? இன்னொரு கிராஃபிக் டிசைனராக இருந்து கொண்டு இந்த இயற்கை வழியிலான விவசாயத்தை முன்னெடுக்கிறீங்க, இந்த ஆர்வம் வந்து எப்படி வந்தது உங்களுக்கு?
எனக்கு இந்த ஆர்வம் வந்ததுக்கு காரணம் வந்து, நான் வந்து என்னுடைய சூழலை சேர்ந்து என்னுடைய பக்கத்து வீட்டுக்கு ஒருத்தவங்க வந்து கேன்சரால் பாதிக்கப்பட்டு இருந்தாங்க. அப்போ நான் அது சம்மந்தமாக தேட வலிக்கிட்டேன். அப்போ சமகாலங்களில் வந்து எங்களை நோய்கள் வந்து கூடிக்கொண்டே போகுது. அதில் உச்சக்கட்டமாக இருக்கிறது வந்து கேன்சர். அப்போ அதை தேடிக்கொண்டு போகும்போது எங்களுக்கு வந்து இருக்கிறது வந்து உணவு, உணவால் தான் இந்த பிரச்சனை வருதுன்றதை கண்டுபிடிச்சேன் நான். அப்போ அதுக்கு என்ன தீர்வுன்னு பார்த்தா விவசாயம், இயற்கை வழி விவசாயம் தான் அதுக்கான தீர்வு. அப்போ அதை தேடி வெளிக்கிடக்குள்ளே தான் சரி விவசாயம் தொடங்குன்ற ஒரு வேலையாக செய்ய வெளிக்கிட்டேன்.
நிச்சயமாக உணவை மருந்து என்று சொல்லி வாழ்ந்தவர்கள் நாங்கள்.
ஓம்.
எங்களுக்கெல்லாம் மேலதிகமான மருந்து வகைகள் எல்லாம் அந்த நாட்களில் தேவைப்படையில்லை. என்னென்னு சொன்னா இயற்கை வழியான விவசாயத்தின் மூலம் சிறப்பான ஆரோக்கியமான காய்கறிகளை பற்றி கொண்டிருந்தாங்க.
ம் ம்
அப்ப இந்த உணவு தான் மருந்தாக பயன்பட்டது. இப்ப மருந்த உணவா சாப்பிடுற அளவுக்கு கருதியான மாத்திரைகளை வந்து நாங்கள் உள்ளெடுத்து கொண்டிருக்கிறோம். இந்த நோய்களினுடைய தாக்கத்திற்கு ஏற்கனவே நீங்கள் சொன்னது மாதிரி இந்த பாரிய அளவிலான நோய்கள் வர்றதற்கு காரணமாக இருக்கிறது இந்த நச்சு தாக்கம் கொண்ட உணவு வகைகளாக இருக்கும். இப்படி இருக்க இந்த இயற்கை வழியிலான உணவு வகைகளுக்கும் காய்கறிகளாலும் கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன?
இப்போ இயற்கையான உணவுகள் நீங்கள் சொன்ன மாதிரி அந்த எல்லாமே எங்களுக்கு வாழ்வு, அந்த வாழ்க்கையோடு சேர்ந்து அந்த பழக்க வழக்கங்களும் சரி, இந்த உணவுகளும் சரி, எங்களுடைய வேலைகளும் சரி, எல்லாமே இருந்தது பழைய காலங்களில். அதை நாங்கள் தவறு விட்டுட்டோம். தவறு விட்டுட்டு நாங்கள் வேறு உலகம் மாறி போகிற அந்த விஞ்ஞான நெறி அந்த அந்த இதில் நாங்களும் மாறிக்கொண்டு போகிறதுனால நிறைய பிரச்சனைகளை நாங்கள் விட்டுட்டு வந்துட்டோம். அந்த உணவுகள் வந்து எந்தெந்த தட்பவெப்ப நிலைக்கு எந்தெந்த டைமில் எந்தெந்த நேரத்தில் எந்தெந்த உணவுகள் சாப்பிட்றதுன்றது வந்து பல காலத்தில் சாப்பிட்டு கொண்டு வந்தோம் நாங்கள். அதை நாங்கள் துளைச்சிட்டோம், அதை நாங்கள் மறந்துட்டோம். அப்போ திருப்பி அதை கண்டிப்பாக எடுத்து அடுத்த தலைமுறையில் கொடுக்கணும். அதான் எங்களோட கட்டாயமான வேலையாக இருக்க போகுது.
நிச்சயமாக ஒரு நல்ல கருத்தை சொல்லியிருக்கிறீங்க. எங்களுடைய பாரம்பரியம் அந்த தட்பவெப்பங்களுக்கு அமைவாக நாங்கள் இந்த ஆடிக்குள் காய்ச்சி குடிப்போம் இல்லையா, வெப்பநிலை மாறுறதுக்கு ஏற்ற மாதிரியான உணவு பழக்க வழக்கங்கள் எல்லாம் எங்களுக்கு இருந்திருக்கிறது.
ஓ ஓமோ ஓ ஓ
அதை அடுத்த சந்ததிக்கு கையளிக்க வேண்டியது எங்களுடைய கடமை.
கண்டிப்பாக கட்டாயம்.
எங்களுக்கு முன்னைய சந்ததியினர் அதை சரியாக செய்திருக்கிறார்களோ இல்லையோ, நாங்கள் எங்களுடைய பாரம்பரியத்தை தேடி பிடித்து கொண்டு வந்து அடுத்த சந்ததிக்கு கொடுக்க வேண்டும்.
ம்
ஒரு இளைஞராக இதை ஆரம்பித்திருக்கிறது ஆச்சரியமான விஷயமாக இருக்கிறது. இப்படியான மாற்றங்கள் எங்களுக்கு சமூகத்துக்கு தேவை.
அப்படி இருக்க நீங்கள் உங்களுடைய பண்ணையிலே என்னென்ன பயிர்களை செய்கிறீர்கள்? வெறுமனே காய்கறிகள் மட்டுமா அல்லது தானியங்களும் வளர்க்குறீங்களா?
முதல்ல என்னோட பண்ணைகள் வந்து காய்கறிக்கான பண்ணை தான். அது வந்து அது ஒரு என்னென்ன காய்கறிகள் எப்படி இப்படி செய்கிறதுக்கு சரியாக வரும்ன்றது முதல்ல நான் ஆராய்ச்சி மூலயமா தான் இல்லைங்கண்ணா. என்னென்னா எனக்கு வந்து விவசாயம் பற்றி ஒன்றும் தெரியாது. அப்போ நான் வந்து graphic designing diploma in multimedia செய்துட்டு இப்போ இந்த தொழில் செய்கிறதுக்கு என்னால் இல்லை. அதனால நான் வந்து நம்மாழ்வாரோட அவர் தான் எனக்கு இன்ஸ்பிரேஷனாக இருந்தார் இந்த இயற்கை வழி விவசாயத்துக்கு. அப்போ அவருடைய வானகத்தில் போய் நான் வந்து பயிற்சி எடுத்தேன். நான் முதல்ல எப்படி செய்கிறன்றது தெரியாதப்ப நான் என்னால் செய்யலை. அப்போ முறைப்படி அவர்கிட்ட போய் என்னென்ன செய்யலாம், எப்படி இப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு அங்கே இருக்க விவசாயிகள்கிட்ட பண்ணைகளை வந்து அவங்களோட பண்ணைகளை போய் பார்த்தேன். நான் பார்த்துட்டு இங்கே வந்து செய்யக்குள்ள, இந்தியாவிலேருந்து இங்கே வந்து செய்யக்குள்ள இங்கே இருக்க சூழல் வேறு. அப்போ இங்கே இருக்க விவசாயிகள் யாரும் இயற்கை விவசாயம் செய்கிறாங்களான்னு தேட வழிகிட்டா நான் மிக சொற்ப அளவில் தான் செய்து கொண்டிருக்கிறாங்க. அப்போ எனக்கு வந்து என்னுடைய நிலத்தில் வந்து பாரம்பரிய மரக்கறிகளோ எதுவும் செய்கிறதுக்கு அந்த பாரம்பரிய விதைகள் தேவை. அது கிடைக்க ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அதை தேடி தெரிஞ்சு கொண்டு. அப்போ கையில் சுற்றி இருக்காக்கள் இந்த வயசான ஆட்கள் வச்சிருக்கிறதுல கொஞ்சம் கொஞ்சம் வாங்கி அதை நான் போட்டு சில சில என்னுடைய இயற்கை வழி கரைசல்களை கொடுத்து கொடுத்து ஒவ்வொரு எக்ஸ்பெரிமெண்ட்டாக செய்து செய்து வந்தேன் நான். அப்போ அதில் எனக்கு வந்து கச்சான் நல்லா வருது. அப்போ கச்சான் கொஞ்சம் பெரிய அளவில் செய்திருக்கேன் நான். அப்போ நல்லெண்ணெய் எடுத்து பாவிக்கணும். நல்லெண்ணெய்ன்றது ரொம்ப நல்ல விஷயம் எங்களுக்கு. அதனால் எள்ளு கொஞ்சம் போட்டிருக்கிறேன் நான். இப்படி கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக செய்து கொண்டு போகிறோம் நான். எனக்கு தேவையான மரக்கறிகளும் எங்கள் வீட்டுக்கு தேவையான மரக்கறிகளும் எங்களோட சுற்றத்தாருக்கு தேவையான மரக்கறிகளும் போட்டு முதல்ல என்னோட கிராமத்துக்காக நல்ல உணவுகளை கொடுக்கணும். அப்புறம் கொஞ்சம் அதை பெரிய அளவில் செய்ய வலிக்கிட்டோம்னு சொல்லி சொன்னால் மற்ற ஆட்களும் கொடுக்க வலிக்கிடலாம்.
நீங்கள் கதைக்கும் போது சொல்லியிருந்தீங்க, இந்த பாரம்பரிய நெல்களை வந்து கொண்டு வந்து நீங்கள் வயல் செய்வதாக. இந்த பாரம்பரிய நெல்களை தேடணும் என்று சொல்லி ஏன் நினைச்ச நீங்க? என்ன காரணத்துக்காக பாரம்பரிய நெல்கள்?
இல்லை, பாரம்பரிய வகை நெல்களும் பாரம்பரிய மரக்கறிகளும் தான் வந்து இயற்கை வழி விவசாயத்துக்கு கட்டாய தேவை. அப்போ நீங்கள் உரம் இல்லாமல் இயற்கை வழியில் விவசாயம் செய்கிறதுக்கு எங்களுடைய பாரம்பரிய விதைகள் தான் தேவை. அப்போ இலங்கையில் வந்து மொத்தம் 25 பாரம்பரிய ரக விதைகள் இருக்கதா நான் கேள்விப்பட்டேன் நான். அப்போ அதை தேட வழி கிடக்குள்ள எனக்கு வந்து ஒரு 5 ரகம் வந்து இங்கே கிடைக்கிது. அப்போ எனக்கு வந்து ஒரு 2 ரகம் கிடைக்கக்கூடியதாக இருந்தது. பச்சை பெருமாளும் கருத்த சீனட்டி அப்படின்ற 2 ரகம் கிடைச்சிது. அதை வந்து நான் செய்ய வழிக்கிட்டேன்னா அதை வந்து நானும் என்னோட நண்பரும் சேர்ந்து அவருடைய காணியில் வயல், எனக்கு வயல் இல்லை, அவருடைய வயலில் வந்து செய்திருக்கிறாங்க. ஒரு 5 ஏக்கர் கிட்ட செய்திருக்கிறாங்க. அது செய்யக்குள்ளே வந்து சுற்றி இருக்காக்கள் எங்களுக்கு வந்து ஒரு ஒரு அந்த உந்துதல், அதை நல்ல விஷயம் கிடைக்கல. அதாவது அது வந்து சரி வராது, அது பிரச்சனை, இதெல்லாம் போடாதீங்க, இதெல்லாம் செய்யக்கூடாது அப்படியான பிரச்சனைலாம் இருந்து நான் எல்லாத்தையும் வந்து சமாளித்து எல்லாரும் எதிர்நோக்கி எங்களுக்கு எல்லாமே புதுசு. நெல் வந்து எப்படி ஊற வைக்கிறது, எப்படி முளைக்க வைக்கிறது, எந்த டைமில் வந்து விதைக்கிறது எதுவுமே தெரியாது. எல்லாம் இப்போ சுற்றி இருக்காக்கெல்லாம் கேட்கணும். அப்போ அவங்கள்ட்ட வந்து எங்களுக்கு வந்து ஒரு சரியான ஒரு இது கிடைக்கல. என்னென்னு சொல்லி சொன்னால் சொல்கிறாங்க, ஒவ்வொருத்தவங்க ஒரு கருத்தை சொல்லி கொண்டு இருக்காங்க. அப்போ எல்லாமே எங்களுக்கு வந்து ஒரு பயிற்சி இதில் தான் போய் இப்போ நாங்கள் போட்டுட்டோம். இப்போ கதிரெல்லாம் வந்துட்டுது. ஒவ்வொரு படிப்படியாக பார்க்கக்குள்ள அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். இப்போ கிட்டத்தட்ட பச்சை பெருமாள் இந்த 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 உயரத்துக்கு இருக்குது.
அப்போ அந்த நெல்கள் எல்லாம் வந்து பார்க்கவே சந்தோஷமாக இருக்குது.
நிச்சயமா எங்களுடைய விளைச்சல்களை நாங்கள் பார்க்கின்ற போது, அவ்வளவு நாளும் பேணி வளர்த்தது பார்க்கின்ற போது சந்தோஷமா இருக்கும்.
ம்
இந்த பாரம்பரிய உணவு முறைகளை கைக்கொள்வது வந்து இன்றைய நாட்கள்ல ஒரு குற்றச்சாட்டு இருக்கு, விவசாயம் செய்கிறவர்கள் வந்து கொலையாளிகள் என்று சொல்லிக்கொண்டு, என்றால் ரசாயன பொருட்களை பாவித்துக் கொண்டு மக்களுக்கு தீராத நோயை வழங்கக்கூடியவர்களாக ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
ம் ம்
அதற்கு வெறுமனே அவர்களை காரணம் சுமத்திவிடக் கூடாது.
ம்
ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று சொன்னால், உங்களை சார்ந்து இந்த சமூகம் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் மாறி இருக்கிற மாதிரி அவர்கள் என்ன செய்ய வேண்டும்?
நிச்சயமாக அது ஒரு பெரிய குற்றச்சாட்டு தான். ஆனால் அதுக்கு வந்து அவங்களுடைய அந்த இயலாமையும் அந்த சரியான தெளிவு இல்லாதது தான் அவங்களுடைய காரணம். ஏன்னா முதல்ல வந்து நாங்கள் நல்லா தான் இருந்தோம். நாங்கள் எங்களுடைய பழைய காலத்தில் வந்து 20-30 ஆண்டுகளுக்கு முதல்ல வந்து விவசாயத்திலையும் சரி எல்லா துறைகளையும் வந்து விவசாய சம்பந்தமான எல்லா துறைகளையும் வந்து நாங்கள் மிச்ச நாடுகளை பார்க்கக்குள்ள நாங்கள் நல்லா இருந்தோம். நாங்கள் அதை வந்து கடந்த ஒரு 20-30 வருஷங்களாக துளைச்சிட்டோம். அதை கட்டாயமாக நாங்கள் மீட்டெடுக்கணும். அதை செய்ய வேண்டியது வந்து ஒரு இப்போ இருக்க இளைய தலைமுறைகள் வந்து நிச்சயமாக அதை வந்து இப்போ படித்தாக்கள் வந்து பட்டதாரிகளும் வந்து கண்டிப்பாக வந்து விவசாயம் செய்யணும். எல்லாருமே என்னை கேட்டால் நிச்சயமாக ஒவ்வொருத்தவங்களும் கட்டாயம் விவசாயம் செய்யணும். அவங்க பெரிய அளவில் செய்யாட்டியும் அவங்களோட வீட்டுக்கு தேவையானதோ அவங்க சுற்றி இருக்கவங்களுக்கு தேவையானதோ இயற்கை வழியில் அவங்க செய்ய வழிக்கிடணும். ஏன்னா அப்போ தான் வந்து நாங்கள் ஒவ்வொருத்தவங்களும் வந்து நஞ்சில்லாத மரக்கறிகளும் நஞ்சில்லாத உணவுகளையும் சாப்பிட்டு சந்தோஷமாக இருக்கலாம். அப்போ நிச்சயமாக வந்து அடுத்த சுற்றி இருக்கவங்களும் சரி அவங்களையும் மற்றவங்களையும் ஊக்குவிக்கணும். முடிஞ்ச அளவுக்கு என்னோட ஆசை வந்து என்னென்னு சொல்லி சொன்னால் அடுத்த தலைமுறைகளுக்கு வந்து நல்ல ஒரு உதாரணமான ஒரு தோட்டமாக வந்து காட்டி அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு எல்லா விஷயங்களையும் வந்து கூப்பிட்டு சொல்லி கொடுத்து இந்தந்த விஷயங்கள் இப்படி இப்படி செய்யணும்னு சொல்லி உற்சாகப்படுத்துகிற ஒரு பெரிய ஒரு விஷயத்தை செய்யணும்னு சொல்லி ஆசைப்பட்டு கொண்டிருக்கிறேன்.
நிச்சயமாக அது வந்து நடைமுறைப்படுத்தப்படுவதற்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். உங்களுடைய தோட்டம் ஒரு முன்னுதாரணமாக இருக்கிறது போல நீங்களும் இளைய தலைமுறைக்கு ஒரு முன்னுதாரணமாக இருக்கிறீர்கள். மாற்றங்களை வந்து எங்களே இருந்து கொண்டு வந்தால்தான் அது நாளைக்கு சமூகத்துக்கு பரவக்கூடியதாக இருக்கும்.
கட்டாயம் நிச்சயம்.
இப்படி இருக்க உங்களுக்கு வந்து இந்த அடுத்த கட்ட நடவடிக்கையை என்ன செய்ய போறீங்க? இது வந்து விஸ்தீரணம் செய்யறதாகவோ இல்லாட்டிக்கு உங்களுடைய எதிர்கால திட்டமா என்ன இருக்க போகுது இந்த பண்ணை சார்ந்து, இயற்கை விவசாயம் சார்ந்து?
இயற்கை விவசாயம் சார்ந்த எதிர்கால திட்டம் என்று சொல்லி சொன்னால் நான் வந்து இப்போ நெல்லை வந்து செய்து கொண்டிருக்கிறேன். அது ரெண்டு ரகத்தை தான் செய்து கொண்டிருக்கேன். குடும்பம் வரைக்கும் எல்லா எங்களுடைய பாரம்பரிய ரகங்கள் எல்லா நெல் ரகங்களும் எடுத்து செய்யணும், கொஞ்சம் கொஞ்சமாக செய்யணும். அப்புறம் என்னுடைய தோட்டத்தில் வந்து மரக்கறிகளை வந்து நான் சில சில மரக்கறிகள் தான் எனக்கு கிடைச்ச மரக்கறிகளை செய்து கொண்டிருக்கேன். குடும்பம் வரைக்கும் எங்களுடைய பாரம்பரிய ரகங்கள் என்னென்ன மரக்கறிகள் நாங்கள் முதல்ல செய்தோமோ எவ்வளோ கிடைக்குமோ அவ்வளோ விதைகளை எடுத்து செய்கிறது தான் என்னோடய ஆசையாக இருக்குது. இதை செய்து கொஞ்சம் அந்த சுற்றி இருக்கவங்க எல்லாருக்கும் வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் வேலைக்கு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறாங்க. கிராமத்தில் இருக்கவங்க வந்து இப்போ இங்கிருந்து கன தூரம் போய் வேலை செய்கிறாங்க. அப்படி இல்லாமல் அங்கேயே நான் எல்லாத்தையும் செய்து கொண்டிருக்கேன்னா அங்கே ஊரில் இருக்க தொழிலாளர்கள் எல்லாருக்குமே வந்து என்னுடைய காணிலே வேலை சின்ன சின்ன வேலை கொடுத்து கொண்டிருப்பேன். ஏன்னா தொடர்ந்து வேலை நடந்து கொண்டிருந்தேன்டா அதை செய்து கொண்டிருப்பேன். அது இல்லாமல் கச்சான் எள்ளு எல்லாத்தையும் எடுத்து நான் எண்ணெயாக ஆற்றி கொடுக்குறதாகும்.
அந்த பொருள்களை வந்து மதிப்பை கூட்டி கொடுக்குறதா இருந்ததுன்னா எனக்கு தொடர்ந்து வேலை செய்து கொண்டே இருப்பேன் நான். அப்படி இருக்கப்போ எல்லாருக்கும் வேலை போய் கொண்டே இருக்கும். அப்படியான நோக்கத்தை நோக்கி தான் போய் கொண்டிருக்கும்.
நிச்சயமாக அந்த செயற்பாடும் கூட உங்களுக்கு இப்போ ஒரு நல்ல நோக்கம் வைத்திருக்கிறீர்கள். தான் மட்டும் அதில் ஈடுபட்டால் காணாது, எங்களுடைய சமூகத்தை சேர்ந்தவர்களும் அதில் ஈடுபட வேண்டும் என்று சொல்லி மக்களுக்கு எப்போதாவது விழிப்புணர்வு நடவடிக்கைகள் செயற்பாடு செய்திருக்கிறீங்களா? எப்படி மாறுங்க, இயற்கை வழிக்கு மாறி பாருங்க, கொஞ்சம் நல்லதா இருக்கும். உங்களுக்கு வந்து எல்லோரும் வந்து சொல்லியிருந்தீர்கள் ஆரம்பத்தில் வந்து ஆதரவு கிடைக்கவில்லை என்று சொல்லி, ஒரு வளர்ச்சியை கண்டதுக்கு பிறகு அவர்களே இங்கே இப்படி செஞ்சிட்டினம் அப்படி இருக்கணும் என்று சொல்லியிருக்கணும்.
ம் ஆமாம், கட்டாயமாக நிச்சயமா. ஏன்னா முதல்ல வந்து சொல்லியிருந்தாங்க இது சரி வராது, நோய் தாக்கம் வரும்போதெல்லாம் இந்த நோய்க்கு வந்து இது நீங்கள் அடிக்கக்கூடாது, நாங்கள் மூலிகை பூச்சி விரட்டைகள் அடிப்போம், இது சரி வராது, இதுக்கு பழுதாயிரும்னு சொன்னாங்க. ஆனால் அதை பார்த்தோம் நிறைய பேருக்கு சந்தோஷம் இருக்குது. நான் சொல்கிறது என்னென்னு சொல்லி சொன்னால், உங்களோட தலைமுறை நல்லா இருக்கணும், உங்களோட குழந்தைகள் நல்லா இருக்கணுன்றதுக்காக நாங்கள் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறோம். அப்போ நாங்கள் செய்கிறத பார்த்துட்டு நாங்கள் நல்லா வந்துட்டா நீங்கள் திருப்பி அதை செய்வீங்க தானே அப்படி சொல்கிறது. பார்க்குறாக்கள் இது பாவிக்காதீங்க, இந்த நஞ்சுகள் பாவிக்காதீங்க அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. தனக்கு தெரியுது தான், ஆனால் போட்டால் தான் சரி வரும்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு மாற்று வழி அவங்களுக்கு தெரியலை. அப்போ யாராவது ஒருத்தவங்க செய்து காட்டினா தான் அவங்கள அதை வந்து ஃபாலோ பண்ணி கொண்டு வருவாங்க. அப்போ நாங்கள் யாராவது செய்து காட்டணும். அப்போ அதுக்கான ஒரு அவங்களுக்கு ஒரு உத்வேகமாக இருக்கணுன்றதுக்காகத்தான் நான் எல்லா இதுகளையும் வந்து இயற்கை வழியில் செய்து கொண்டிருக்கிறேன்.
உங்களுக்கு அப்படி இன்னொரு இந்த இப்படியான செயற்பாடுகளை செய்ய ஆர்வம் இருக்கிறதா? மக்களுக்கு விழிப்புணர்வு சார்ந்த செயற்பாடுகளை வழங்குவது, கருத்துக்களை சொல்வதுன்னு சொல்லி
நிச்சயமா நிச்சயம் நிச்சயமாக கொடுக்கணும். ஏன்னா அதுதான் அப்போ தான் என்னுடைய முழுமை அடைஞ்சதாக இருக்கும். என்னுடைய நோக்கம் வந்து அதுதான். இப்போ நான் மட்டும் செய்து நான் மட்டும் சாப்பிட்டுட்டு போகிறதுல வந்து அர்த்தம் இல்லை. என்னோட நோக்கம் அதுதான், அடுத்தவங்களுக்கு இதனால் பயன்படணும், இதை செய்தால் வந்து இதை செய்யக்கூடிய சாத்தியம் இருக்குன்றதை மற்றவங்களுக்கு கொடுக்கறதுக்கான நோக்கம் தான். அதுக்கான விடயமாக தான் நான் இயற்கை வழி இயக்கத்தில் நாங்களும் எல்லாரும் ஒன்று சேர்ந்து இப்போ இருக்கிற விவசாயிகளை ஒன்று திரட்டி ஒரு ஒரு அங்காடி ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு கிராமங்களுக்கும் தனித்தனி அங்காடிகளை வச்சு இயற்கை உழவர்களை வந்து உழவர் சந்தை மாதிரி உழவர்களை வந்து தாங்களோட விளைபொருட்களை வந்து விற்கிறதுக்கான இயற்கை வழி அங்காடிகளை வந்து தொடங்கி ஆரம்பித்து கொண்டிருக்கிறோம், நடத்தி கொண்டிருக்கிறோம்.
நீங்கள் செய்யக்கூடிய இந்த இயற்கை வழியிலான காய்கறிகளுக்கும் இந்த பொருட்களுக்கும் வந்து சந்தை எப்படி இருக்கிறது? சந்தையிலே கேள்வி எப்படி இருக்கிறது? அல்லது இப்போது சந்தைப்படுத்தலை நோக்கமாக கொண்டு செய்து கொண்டிருக்கிறீங்களா?
சந்தைப்படுத்துறது வந்து முதலில் நோக்கமாக இல்லை. ஆனால் சந்தைப்படுத்துறது இல்லாமல் இது முழுமையடையாது, கட்டாயமாக சந்தைப்படுத்தணும். ஆனால் இப்போ நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் எல்லாருக்குமே விஷயம் தெரிஞ்சிருச்சு, எதனால் எங்களுக்கு நோய்கள் வருது, எதனால் நோய்கள் வருதுன்றது உணவு தான் காரணம்ன்றது தெரிஞ்சிட்டு. அப்போ அதை தேட வலிக்கிறாங்க. ஆனால் அதை தேட வடித்து வாங்கும்போது அது எங்கே கிடைக்குன்றது, இது வந்து இயற்கையாக செய்தது தானான்றது தெரியலை. அப்போ அதை நாங்கள் வந்து என்ன சொல்லி சொன்னால் இயற்கை வழி அங்காடிகளை வந்து ஒவ்வொரு இடத்து ஒவ்வொரு கிராமங்களையும் அமைச்சுன்றப்ப எங்களோட கிராமத்தில் ஒரு இயற்கை வழி அங்காடி இருக்குமா இருந்ததுன்னா அப்போ உங்களுக்கு எங்களோட பக்கத்து வீட்டாக்களுக்கு தெரியும் நான் எப்படி செய்கிறேன்றது தெரியும். அப்போ அவங்க தேடி வாங்குவாங்க, அவங்களோட நண்பருக்கும் அவங்களோட சுற்றத்தாருக்கும் அவங்க சொல்லுவாங்க இயற்கை வழியில். இப்படி ஒரு தொடர்பு கிடைக்கும் பொழுது எல்லாருமே வந்து தேடி வந்து வாங்குவாங்க. ஆனால் தேடல் இருக்குது.
உற்பத்தி வந்து குறைவாக இருக்கிறதுனால மற்ற மரக்கறிகளோட கொஞ்சம் விலை வித்தியாசம் இருக்குது.
நிச்சயம் இது கேட்க வேண்டிய ஒரு கேள்வி. ரசாயன உரங்களை பாவிக்கிறதுக்கான மிக முக்கியமான நோக்கம் வந்து விளைச்சல்களை அதிகப்படுத்தி வந்து சந்தையிலே அதிகப்படியான பொருட்களை கொண்டு போய் சேர்ப்பதற்காக. இந்த ரசாயன உரங்களை பயன்படுத்தி செய்யப்படுகின்ற விளைச்சலுக்கும் உங்களுடைய இயற்கை வழியிலான விளைச்சலுக்கும் வித்தியாசம் இருக்கிறதா பெருமளவில்?
இல்லை, அது வித்தியாசம்னு சொல்ல இல்லை, அது ரெண்டுக்குமே வந்து இயற்கை வழியில் செய்கிறதுக்கும் ரசாயனங்களில் செய்கிறதுக்கும் ரசாயனத்தில் செய்கிற அந்த அந்த விதைகள் வந்து ஹைப்ரிட் விதைகள் வந்து அதை வந்து ஃபெர்டிலைசர் பேபின்னு தான் சொல்லுவாங்க. அதை வந்து என்னென்னு சொல்லி சொன்னால் நீங்கள் ரசாயனங்களை தான் ஏற்றுக்கொண்டு நல்லா பொலிவாக பளபளப்பாக நல்லா வளரும். ஆனால் இயற்கை வழி விவசாயத்திலையும் வந்து சரியான கரைசல்களும் சரியான உள்ளீடுகளும் நல்ல வளர்ச்சி ஊக்கிகளும் சரியான பாரம்பரிய விதைகளும் இருந்துட்டா அதுக்கு சமமாகவே நாங்கள் செய்யக்கூடியதாக இருக்கும். ஆனால் நீங்கள் பார்க்கும் பொழுது அதை நீங்கள் ரசாயனத்தில் செய்த மரக்கறிகளை வாங்கி சாப்பிடும் பொழுது கூடுதலாக வந்து நோயும் சேர்ந்து உள்ளுக்குள் வந்து கொண்டே இருக்குது. ஆனால் இயற்கை வழியில் செய்யும் பொழுது உங்களுக்கு போஷாக்கு கிடைக்குது, நோய் எதிர்ப்பு ஆற்றல் கிடைக்குது. அப்படின்றப்ப உங்களுக்கு வந்து ரெண்டுக்குமே வந்து வித்தியாசம் பார்த்தீங்கன்னா இயற்கை வழியில் செஞ்சது தான் நல்லா.
நீங்கள் ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி கொஞ்சம் விலை வித்தியாசப்படும் என்று சொல்லியிருந்தீங்க இல்லை, இயற்கை வழியிலே செய்திருக்கக்கூடிய காய்கறிக்கு. அதற்கான நியாயப்பாடு தொடர்பான தெளிவு எங்களுக்கு இருக்கிறது. எல்லோருக்கும் அது தொடர்பான தெளிவு இருக்கிறதா இல்லை? என்னென்னு சொன்னால் ஒரு மக்களிலே வந்து இருக்கிற போது நாங்களே சாதாரணமாக ஒரு பொருளை வாங்குவோம்னு சொன்னால் பேரம் பேசி எது குறைவாக கிடைக்கிறதோ அதைத்தான் வாங்குவோம். அது மாதிரி தான் அப்படி இருக்க கொஞ்சம் சாதாரண மக்கள் அல்லது இந்த பொருளாதாரம் சார்ந்த நெருக்கடியில் இருக்கக்கூடியவர்கள் 2 ரூபாய் குறைவாக இருந்தாலும் அதைத்தான் வாங்குவார்கள். ஆனால் அதற்கு பிற்பாடு இருக்கக்கூடிய பாரதூரமான விளைவுகள் பற்றி சிந்திப்பது கிடையாது. இந்த இயற்கை வழியிலே செய்திருக்கக்கூடிய மரக்கறிகளுக்கான விலை வந்து மற்ற மரக்கறிகளை காட்டிலும் ஒரு 2-1 ரூபாயில விலை அதிகமாக இருக்கலாம். உண்மையிலே இந்த விலை தொடர்பான நியாயப்பாட்டை ஒரு தெளிவுபடுத்தி விடும்.
என்னென்னு சொல்லி சொன்னால் இப்போ நாங்கள் வந்து எல்லா ஆரம்ப காலத்திலிருந்து எல்லாருமே ஒவ்வொரு சின்ன சின்ன பொருள்கள் வாங்குறதா இருந்தாலும் சரி, நாங்கள் பெரிய அளவில் உள்ள இப்போ மரக்கறிகள் மார்க்கெட்டுக்கு சந்தைக்கு போகக்குள்ள ஒவ்வொரு சின்ன சின்ன பச்சை மிளகாய் கத்திரிக்காய் எது வாங்க 50% குறைக்க பார்ப்போம், 1 ரூபா குறைக்க பார்ப்போம். அப்படி தான் நாங்கள் பேரம் பேசி தான் வாங்குவோம். அது வந்து எங்களுக்குள்ளே ஊறி போன ஒரு விஷயம் தான். அப்போ எல்லா விஷயத்திலும் இப்படி தான் செய்வோம். அதுக்கு பின்னுக்கு இருக்க பின்னால் நடக்க போகிற விஷயங்களை யோசிக்கிறது இல்லை. இப்போ நாங்கள் வந்து ஒரு கத்தரிக்காய் 1 கிலோ வாங்குறோம்னு சொல்லி சொன்னால் அதை வந்து பார்கெயின் பண்ணி அதை விலை குறைக்கிற மாதிரி குறைச்சி தான் வாங்குவோம். ஆனால் என்னென்னு சொல்லி சொன்னால் இப்போ ஏன் சொல்லி சொன்னால் இப்போ இயற்கையாக செய்ததுக்கும் நச்சு பொருட்களை உபயோகித்து செய்கிறதுக்கும் வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் பார்த்தீங்கன்னா நச்சு பொருட்களை செய்து ரசாயன மூலியமாக உற்பத்தி செய்கிற மரக்கறிகள் வந்து நிறைய கிடைக்குது. எல்லாருமே அதை தான் செய்கிறாங்க. அப்போ உங்களுக்கு தேவைக்கு அதிகமாகவே கிடைக்குது. அப்படின்றப்ப அதோட விலை வந்து உங்களை விட 10 ரூபா குறைச்சி தான் கொடுப்பாங்க, இவங்களை விட 10 ரூபா குறைச்சி தான் பார்ப்பாங்க. ஏன்னா அப்போ தான் அவங்களுடைய வியாபாரம் செய்யலாம். ஆனால் இதில் இயற்கை வழியில் செய்கிறவங்க வந்து ரொம்ப அரிதாக தான் இருக்கிறாங்க, சில ஆட்கள் தான் இருக்காங்க. அப்போ எல்லாருக்குமே கிடைக்கக்கூடியதாக கொடுக்க இயலாது. அப்போ நாங்கள் இங்கே ஒரு இடத்துல செய்கிறத கன தூரம் கொண்டு போய் தான் அவங்களும் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். அப்போ அதுக்குரிய செலவுகள், இவருடைய உழைப்புகள், இப்போ இவருக்கு வந்து ரசாயனங்கள் எல்லாமே வந்து மானியத்தில் எதுவும் கிடைக்கிறது இல்லை, எல்லாமே தானாகவே தான் கலைஞர்கள் எல்லாம் செய்கிறாங்க. அப்போ அதுக்கான சின்ன சின்ன ஒரு கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசங்கள் வரக்கூடாதான் கூடும். ஆனால் இதை நாங்கள் எல்லாரும் செய்ய வழிகிட்டோம்னா உங்களுக்கு ஒரு காலத்தில் எல்லாமே இதை விட குறைவாக கிடைக்கலாம். ரசாயன மரக்கறிகளை விட இயற்கையாக செய்தது வந்து அதை விட குறைவான விலைக்கு கொடுக்கலாம், நிச்சயமாக கொடுக்கலாம்.
நிச்சயமா ஒரு தெளிவான விளக்கம் அது. என்னன்னு சொன்னால், இயற்கை வழியிலே செய்யக்கூடியவர்கள் கொஞ்சம் பேர் தான் இருக்கணும். சந்தைக்கு வரக்கூடிய பண்டம் குறைவாக இருக்கும். ரசாயனத்தை பாவித்து செய்யக்கூடியவர்கள் அதிகப்படியான பண்டங்களை வந்து சந்தைப்படுத்துகிறார்கள். அப்படி இருக்க குறைவான பொருட்களுக்கான கேள்வி அதிகமாக இருக்கும். அப்ப விலை வந்து ஒரு கொஞ்சம் கூடவா தான் இருக்கும். இருந்தாலும் எங்களுடைய ஆரோக்கியமா விலையாண்டு பார்க்கின்ற போது ஆரோக்கியம்தான் மிக பிரதானமாக இருக்கு. அந்த அடிப்படையில இயற்கை வழியிலான பொருட்களுக்கு அதிகப்படியான விலை கொடுப்பது அதுவும் பெரிய வித்தியாசம் கிடையாது. வெறுமனே 2 ரூபாய்களால் அல்லது 10 ரூபாய்க்கு உட்பட்ட ஒரு அதிகப்படியான விலை தான் அங்கே இருக்கும். அது வந்து எங்களுடைய ஆரோக்கியத்திற்கு நாங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு விலையாக வந்து எடுத்துக்கொள்ளலாம். இப்படி இருக்க இந்த இயற்கை வழியிலான விவசாயம் செய்வதற்கு உங்களுக்கு ஊக்குவிப்புகள் ஏதாவது வழங்கப்படுகிறதா? அரசு சார்ந்து அல்லது திணைக்களங்கள் சார்ந்து ஊக்குவிப்புகள் ஏதாவது வழங்கப்படுகிறதா?
இல்லை, அப்படியான ஊக்குவிப்புகள் கிடைக்கிறதுக்கான அதை நான் தேடி போகலை, அதனால் ஊக்குவிப்புகள் பெருசாக கிடைக்கல. இன்னொரு விஷயம் என்னென்னு சொல்லி சொன்னால், இப்போ சின்ன சின்ன எங்களோட இயந்திரங்கள் வாங்குறது எல்லாமே வந்து மானியத்தில் எடுக்கக்குள்ள வந்து எங்களுக்கு வந்து முழு முழு பணத்தையும் கொடுத்து எடுக்க தேவையில்லை. அப்போ அப்படியான விஷயங்கள் சில சில தேடி போகும்போது சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியதாக இருந்தது. முழுசாக கிடைக்கல. ஆனால் என்னோட இது என்னென்னு சொல்லி சொன்னால் முழுசாக நாங்கள் போய் தேடலை, யார்ட்டையும் கேட்கல. கேட்டு போகாதனால அதுக்கான பிரச்சனைகளை நான் இன்னும் சந்திக்கலை. இனிமேல் கேட்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சதுன்னா அதுக்கப்புறம் தான் தெரியும் என்னென்ன பிரச்சனைகளை சந்திக்கக்கூடியதாக இருக்குன்னு சொல்லி.
இந்த இயற்கை வழி விவசாயத்திற்கு மாறி இருக்கிறோம்னு சொல்லிக்குள்ள சாதாரணமாக செய்யக்கூடிய 2 விதமான விவசாயம் இருக்கிறது. ஒன்று வந்து ரசாயனங்களை பாவிக்கிறார்கள், மற்றது இந்த மரபணு மாற்றப்பட்ட விதைகள், ஹைபிரிட் விதைகளை பாவிக்கணும். அந்த விதைகள் வந்து மரபணு மாற்றம் செய்து விளைச்சலை அதிகப்படியாக தந்தாலும் கூட நோய் நிலைமைகள் எங்களுக்கு அதிகமாக தரக்கூடியது. இப்ப நீங்க வந்து ரசாயனம் பாவிக்காத முறையில செய்கிறீர்களா அல்லது ஹைபிரிட் விதைகளையும் கூட தவிர்த்து எங்களுடைய பாரம்பரியங்களை அப்படியே கொண்டு வருகிறீர்களா?
ஹைப்ரிட் விதைகள் வந்து கட்டாயமாக வந்து முதல்ல சொன்ன மாதிரி ஹைப்ரிட் விதைகள் வந்து ஃபெர்டிலைசர் பேபின்னு தான் சொல்லுவாங்க. அது வந்து ரசாயனங்களை தான் உட்கொண்டு தான் வளரக்கூடியது தான். அப்படி தான் செய்கிறாங்க அவங்க, லேபில் தான் ரெடி பண்ணுறாங்க. அவங்களுக்கு தேவையான அதுலேயே வந்து ஃபெர்டிலைசர்ஸ் எல்லாமே உள்ளுக்குள்ளே இது பண்ணி தான் செய்கிறாங்க. அதனால் அதை எடுத்து நாங்கள் இயற்கை வழி விவசாயம் செய்யக்குள்ள அது மருந்துகளை இல்லாமல் நஞ்சுக்கள் இல்லாமல் வந்து வளர்ந்து வர்றது வந்து ரொம்ப சாத்தியம் இல்லாத விஷயம் தான். அதனால எங்களோட பாரம்பரிய விதைகளில் தான் 100% இயற்கை வழி விவசாயங்களை செய்ய முடியும். அதனால் பாரம்பரிய விதைகளை தான் நான் தேடிக்கொண்டிருக்கிறேன். ஆனால் இப்போ எங்களை கொஞ்சம் இப்போ எங்களோட கடைகளில் சில கடைகளில் கத்திரிக்காவோ பைத்தங்காய் அந்த மாதிரி விதைகளை எடுத்து கொண்டு போட்டு கொண்டு பார்க்கக்குள்ள அது போட்டு அதுலேருந்து விதை எடுத்து திருப்பி முளைச்சி வரக்குள்ள இதே மாதிரி நாங்கள் திருப்பி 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 செய்து கொண்டு ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா தண்டப்பாட்டில் வந்து இயற்கையாக அது மாறிடும், அந்த விதை வந்து மாறிடும். அப்படியான சில விதைகளையும் நான் செய்து கொண்டிருக்கிறேன்.
இப்படி இருக்க ஒவ்வொருத்தரும் தங்கள் தாங்களே மாற்றங்களை கொண்டு வர வேண்டும். நாங்கள் மாறியாயிற்று, இனி சமூகத்தை மாற்ற வேண்டிய ஒரு நேரம். மக்களுக்காக நீங்கள் சொல்லிவிடுங்கள், எப்படியான மாற்றத்தை வந்து நீங்கள் உள்வாங்கிக் கொண்டு இந்த விதைகளை வந்து எப்படி செய்கிறது? வெறுமனே சந்தைப்படுத்தலுக்காகத்தான் செய்யணும் என்ற அவசியம் கிடையாது. எங்களுக்கு நாங்களே செய்து கொண்டு எங்களுடைய உணவு தேவைகளை பூர்த்தி செய்கின்ற அளவு உற்பத்தி செய்து கொண்டாலே அது எங்களுடைய மிகப்பெரிய வெற்றியாக இருக்கும். இது வந்து இந்த செயற்பாடுகளை எப்படி செய்யலாம்? இங்கே இருக்கக்கூடியவர்கள், நகரமயமாக்கப்பட்ட பிரதேசங்களில் இருக்கக்கூடியவர்கள் கூட ஏதோ ஒரு வழியில் சிறிய அளவிலான இந்த தோட்டத்தை கைக்கொள்ளலாம். உங்கள் சார்ந்த அறிவுரையாக இருக்கக்கூடியது இந்த நோய்களிலிருந்து ஏற்கனவே சொல்லியிருந்தார்கள், ஒரு உங்களுடைய அயலவர் ஒருவருக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த நோய் தாக்கம் உங்களுக்கு இவ்வளவு மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. இப்படி பல விடயங்கள் இருக்கின்றன. இதற்கு காரணம் இயற்கை வழி விவசாயத்திற்கு ஏன் மக்கள் மாற வேண்டும், எப்படி அதை கை கொள்ள வேண்டும் என்று சொல்லி மக்களுக்கு தெளிவொன்றை கொடுத்து விடும்.
இப்போ வருங்காலத்தில் சொன்னீங்கன்னா வேற இதே கிடையாது, முறையே கிடையாது. ஏன்னா கட்டாயமாக வந்து இயற்கை வழிக்கு மாறி தான் நான் திரும்பத்தான் வேணும். ஏன்னா இப்போ இருக்க அந்த டெக்னாலஜியான விஷயங்களில் வந்து அதை வந்து டெவலப்மெண்ட் டெரரிசம்னு சொல்கிறாங்க. அதனால வந்து நிறைய பிரச்சனைகள் நாங்கள் வந்து சந்திச்சு கொண்டிருக்கோம், எதிர்நோக்கிட்டு இருக்கோம். தேவையில்லாத குப்பைகள் நிறைய கண்டுபிடிப்புங்கள்லாம், தேவையில்லாத குப்பைகள்லாம் சேர்ந்து இந்த இயற்கை வந்து சூழலை வந்து மாசுபடுத்தி கொண்டிருக்கிறோம். அப்போ வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சிருச்சு, இப்போ வந்து கட்டாயமாக தான் இயற்கையை திரும்பி தான் ஆகணும், வேறு வழி இல்லை அப்படின்றப்ப நகர்ப்புறங்கள் இருக்கிறவங்க வந்து எல்லாரும் என்ன செய்யலாம், கொஞ்சம் கொஞ்சம் இருக்க இடங்கள்ல கண்டிப்பாக மாடி தோட்டம் சரி செய்யலாம். இல்லாட்டி இருக்க அந்த பால்கனி ஏரியாவில் வந்து சின்ன சின்ன பேக்குகள் வச்சு தங்களுக்கு தேவையான ஒரு கத்தரிக்காய் கன்று இருந்தால் காணும். அந்த ஒரு குடும்பத்துக்கு ஒரு கத்திரிக்காய் கன்று இருந்தால், ஒரு தக்காளி கன்று இருந்தால் காணும். அவங்களுடைய சமையல் வேலைகளை வந்து ஆரோக்கியமாக செய்து கொண்டு போகலாம். இப்போ இந்த விதைகளை பொறுத்த வரைக்கும் என்னென்னு சொல்லி சொன்னால், இப்படியான இப்போ ஊரில் இருக்கிற எங்களை மாதிரியான ஆக்களும் சரி, இப்போ பழைய ஆக்களும் சரி, அவங்க கொஞ்சம் கொஞ்சம் விதைகள் கட்டாயமாக வச்சுருப்பாங்க. அவங்க ரெண்டு விதையாக இருந்தாலும் சரி, ஒரு விதையாக இருந்தாலும் சரி, அப்போ அதை தான் எங்களோட நோக்கமாக இருக்குது. விதைகள் எல்லாம் நாங்கள் வேண்டி நாங்கள் அதை போட்டு இன்னும் கொஞ்சம் பெருசு பண்ணி மற்ற ஆக்களுக்கு ஷேர் பண்ணுற விஷயங்களை தான் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். அப்போ அப்படியான தொடர்பு கிடைச்சது என்று சொல்லி சொன்னால் எங்களோட நண்பர்களுக்கு, இப்போ நகர்ப்புறங்களில் இருக்கிற நண்பர்களுக்கு வந்து நாங்கள் ரெண்டு விதையை கொடுக்கலாம். இல்லாட்டி மரக்கறியை கொடுக்கலுமெண்டா கிட்ட இருக்க ஆக்களுக்கு கொஞ்சம் கொடுக்கலாம். அப்படி இல்லாட்டி அவங்களுக்கான செய்யறதுக்கான விருப்பம் இருக்குன்னு சொல்லி எல்லாருக்குமே வந்து விவசாயம் செய்கிறது எல்லாரோட மனசுலையும் பார்த்தீங்கன்னா ஒரு நடுவில் ஒரு வீடு, சுற்றி இருக்க மரங்களோட சூழ்ந்து வாழணும்னு தான் ஆசை. ஆனால் அவங்களுடைய அந்த சூழல், அவங்களுடைய அந்த வேலை சம்மந்தமான விஷயங்களை செய்ய இயலாமல் இருக்குது. அப்போ அப்படியான ஆசை இருக்குன்றப்ப கட்டாயமாக வந்து ஒரு பேக்கில் வச்சு ஒரு கத்திரியை கண்டு வளர்ப்பாங்க. அப்போ அவங்களுக்கு நாங்கள் வந்து செய்யக்கூடிய ஆட்களுக்குள்ள கட்டாயமாக செய்யணுன்ற சொல்லி ஒரு இதோட சொல்லி கொடுக்கலாம். இப்படியான விஷயங்களை செஞ்சு கொண்டு போகக்குள்ள அவங்க வந்து குடும்பமும் சரி எதிர்காலமும் சரி, நாங்கள் இப்போ எதுக்காக நாங்கள் வந்து எல்லாருமே வந்து கஷ்டப்பட்டு போராடி கொண்டிருக்கிறோம், எங்களுடைய தலைமுறைகள் அவங்கவுங்களோட குழந்தைகள் வந்து சந்தோஷமாக இருக்கணுன்றதுக்காக தான் போகிறோம். இப்போ நாங்கள் வந்து ஒரு நடுத்தர காலத்துக்கு வந்துட்டோம். எங்கே இருக்கிற நோய்களை வந்து இருக்கிற மருந்துகளை வச்சு சமாளித்து கொண்டு வந்துடலாம். ஆனால் அடுத்த தலைமுறைக்கு வந்து வரக்கூடிய நோயோடைய வந்தாங்கன்னா என்ன செய்வாங்க, அவங்க எப்படி சமாளிச்சுவாங்க? வாழ்நாள் ஃபுல்லும் நோயோடைய தான் இருப்பாங்க. அப்போ வந்து அதுலேருந்து விடுபட்டு வரணும்னு சொல்லி சொன்னால் நல்ல உணவுகளை கொடுக்கணும். கட்டாயமாக வந்து தாய்மார்களும் பொம்பளையாக்களும் வந்து இந்த விஷயங்களை மாறிக்கொள்ளணும், புரிஞ்சுக்கொள்ளணும். நாங்கள் குழந்தைகளுக்கு வந்து நல்ல ஆரோக்கிய உணவு கொடுக்கணும், அது எங்களுடைய கடமை. இப்போ காலையில் எழும்புனோடனே பள்ளிக்கூடம் போகிற பாக்கள் பார்த்தீங்கன்னா பனசு பானை வண்டி திண்டிட்டு போகிறாங்க, பனசு வண்டி திண்டிட்டு போகிறாங்க. அது வந்து எவ்வளோ ஒரு பெரிய பிரச்சனை கொடுக்க போகுது. அது அவங்களோட காலம் அது தெரிய போகிறது இல்லை. அது உணவுன்றது ஒரு சாதாரண விஷயமா பார்க்குறாங்க, அப்படி இல்லை, அதுதான் முக்கியம், எல்லாத்துக்கும் அடிப்படை அதுதான். அப்போ இந்த மாதிரி விஷயங்களை தெளிவுபடுத்தி ஆட்களுக்கு விளக்கத்தை சொல்லி கூடுதலாக சுற்றி இருக்கவங்களுக்கும் நண்பர்கள் மூலியமாக அப்படி சொல்லி சொல்லி போனோம்னு சொல்லி சொன்னால் அது பெரிய அளவில் பரம்பி போகும். அதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் இருக்க விதைகளை வந்து நாட்டு எங்களோட பாரம்பரிய விதைகளை வந்து கையிருப்பு வச்சிருக்க கொஞ்சம் கொஞ்சம் ஷேர் பண்ணி கொள்ளலாம். அவங்களுக்கு வசதி இல்லாட்டி நாங்கள் உற்பத்தி பண்ணி அவங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கணும். கொடுக்க வேண்டிய வேலை கடமை எங்களுக்கு இருக்குது.
நிச்சயமாக ஆரோக்கியமான ஒரு உரையாடலாக இன்றைய நாள் முழுக்க இருந்தது. இந்த இயற்கை வழி விவசாயம் தொடர்பான மிக தெளிவான விளக்கங்களை எல்லாம் கொடுத்திருந்தீர்கள். உங்களுடைய நேரத்தை செலவழித்து இங்கே வந்ததற்கு மிகப்பெரிய நன்றிகள் IBC Tamil சார்பாக.
நன்றி. உங்களோட ஐபிசி குடும்பத்துக்கு வந்து இந்த மாதிரியான இளைஞர்களை வந்து ஊக்குவிக்கிறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்படியான தோள் தட்டல்களை வந்து எங்களுக்கு இன்னும் மிச்சம் தேவைப்படுது. அப்போ நாங்கள் இன்னும் கொஞ்சம் முன்னுக்கு போகிறதுக்கு ஒரு உதவியாக இருக்கும்.
நிச்சயமாக இன்னும் வருகின்ற காலங்களிலும் இது போன்ற செயற்பாடுகளை IBC Tamil தொடர்ந்து முன்னெடுத்துக் கொண்டுதான் இருக்கும். அப்படி இருக்க இந்த விவசாய வழியான இயற்கை வழியிலான விவசாயத்துக்கு மாற வேண்டியது எல்லோருடைய அடுத்த கட்ட கடமையாக இருக்கிறது எனும் சொன்னால் ஆரோக்கியம் இன்றியமையாத ஒன்றாக இருக்கிறது. அந்த அடிப்படையில் இன்றைய உரையாடல் உங்களுக்கு மிகவுமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும் என்று நம்பிக்கொண்டு இன்னொரு IndraiyaVirunthinar பகுதியினூடாக சந்திக்கலாம்.